கொஞ்ச நாள்ல பார்வதியோட குழந்தை பூமாரி குட்டி வளர்ந்து பெரிய ஆளானா.
பார்வதி, நம்ம பூமாரி குட்டிய பாத்தியா? பெருசான ஆக ஆக அப்படியே அவ உன் முகம் மாதிரியே வருதுல.
ஆமாங்க.
குழந்தை பெருசானதுக்கு அப்புறம் பார்வதி பூமாரி குட்டியை பார்த்துக்கணுன்றதால வேலைக்கு போகாம வீட்லயே இருக்க ஆரம்பிச்சா. பார்வதி குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ்ஸை வெளியே இருந்து கடையில இருந்து வாங்காம வீட்லயே மாடல் மாடலா தைக்க ஆரம்பிச்சா. அப்படியே அவ தேவைக்கும் வேணுன்றதை தச்சுக்கிட்டா.
ஏங்க, குழந்தை வளர்ந்துட்டா, அவளை ப்ளே ஸ்கூல் ஜாயின் பண்ணிடலாங்க.
என்ன பார்வதி சொல்ற? அவ 2 வயசு தான் ஆகுது, அவ சின்ன குழந்தை, அவளை போய் இப்போ ஸ்கூல் ஜாயின் பண்ணணும்னு சொல்ற?
இல்லைங்க, பாப்பாவை ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டா நானும் வேலைக்கு போக ஆரம்பிப்பேன். என்னுடைய பணமும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
வேண்டாம் பார்வதி, இதுக்கு மேல நீ வேலைக்கெல்லாம் எதுக்கு போயிட்டு, நீ வீட்லயே இரு.
ஏங்க, குழந்தைங்கள இப்பெல்லாம் சீக்கிரமாவே ஸ்கூல் சேர்த்துறாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
சரி பார்வதி, இன்னும் ஒரு வருஷம் போட்டோம், அதுக்கப்புறமா சேர்த்து விடுவோம்.
சரிங்க. பூமாரி, பூமாரி குட்டி, டாடி சொல்லுங்க. டாடி, டாடி.
பாரு பாரு, அவ டேடி சொல்றா நீ சொன்ன உடனே.
அவ டாடி மட்டும் இல்லைங்க, நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே திருப்பி சொல்றா. பூமாரி குட்டி, மம்மி சொல்லு, மம்மி சொல்லு, மம்மி. ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவ அத்தைய பார்த்து பாட்டி பாட்டின்னு அவ்வளவு அழகா கூப்பிட்டாங்க.
அப்படியா? அம்மாக்கு சந்தோஷம் பொறுத்து இருக்காதே.
ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? அவங்களால சந்தோஷத்தை தாங்க முடியல. என் பேத்தி என்ன பாட்டி கூப்பிடுறா, என் பேத்தி என்ன பாட்டி கூப்பிடுறான்னு இவளை தலை மேல தூக்கி வச்சுட்டு சந்து ஃபுல்லா திரிஞ்சு ஒரு ரவுண்ட் அடிச்சு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
பாத்தியா பார்வதி, அம்மாக்கு நம்ம பூமாரி குட்டி மேல எவ்வளவு பாசம்னு.
ஆமாங்க, அத்தைக்கு நம்ம பூமாரி குட்டினா ரொம்ப பாசம். அவ இவளு கூட அவங்க பாட்டினா அவ்வளவு பாசங்க. என்கிட்ட இருக்கிறத விட அவங்க பாட்டி வந்தா போதும், அவங்க தான் வேணும்னு அவங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. சாப்பாடு ஊட்டுறப்ப கூட நான் ஊட்டினா பாதி சாப்பாடை விட்டுருவா. ஆனா அவங்க பாட்டி ஊட்டினாங்கன்னா அவ்வளவு அழகா எல்லா சாப்பாடையும் ஒரே இடத்துல உட்காந்து அழகா சாப்பிட்டு எழுந்துக்கிறான்னா பாத்துக்கோங்களேன்.
பின்ன ஒரே ரத்தமாச்சே பார்வதி, அவ்வளவு பாசனா இல்லாம எப்படி இருக்கும்?
இப்படியே இவங்க 3 பேரும் சந்தோஷமா ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.